வந்து ரோடு போடுற இடத்துல நீங்கள் எங்களுக்கே கேட்காம அந்த ரோடே போ தேவையில்லாத இடத்துல ரோடு போட்டீங்க. எங்களை கேட்டிங்களா அந்த ரோடு போடும்போது? சொல்லுங்க மேடம். எங்கேயோ கூலிக்கு வேலை செய்கிறவங்க அவங்க இந்த மாடுகள்லாம் அறுத்து அந்த க எல்லாம் கழிவுலாம் போது அங்கெல்லாம் கூட்டின்னு போய் உங்கள்கிட்டையும் காமிச்சேன். நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, வந்து காமிக்கிறேன்னு சொல்லி பார்த்துட்டு தேவையில்லாத இடத்துல போய் சே போட்டிருக்கிறீங்க, என்ன அர்த்தம்? இல்லை சார், நான் வந்து எங்கே நல்லா இருக்கிற இடத்துல விட்டு அங்கே போட்டாங்க. சரி, நல்லா இல்லாத இடத்துக்கு போய் காமிச்சேன் நான். கிட்டத்தட்ட ஆறு எட்டு மாதத்துக்கு முன்னே காமிச்சேன். இப்போ பண்ணிடுறேன் நாளைக்கு அதை பற்றி எதுவுமே கேட்கல. ஒரு பைப் லைனுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட சேர்மன் அம்மா வந்து கையெழுத்து போட்டு ஏழு மாதம் ஆயிடுச்சு. அந்த ஏழு மாதத்துக்கு யாருனாச்சும் அது இது சொன்னீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். இல்லை, எங்கள் வார்டு செய்யறதில்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நான் கம்முன்னு வந்து நான் கவுன்சிலர் மீட்டிங் வரதே இல்லை, ரிசைன் பண்ணிட்டு நான் போயிட்டே வந்துடுறேன். நான் பதில் சொல்ல முடியலைங்க. இல்லைங்க இல்லைங்கம்மா, நான் என்ன சொல்கிறேன்னாக்கா ஒன்று பண்ணுறேன்னு சொல்லுங்க. இல்லை, நீங்கள் கையெழுத்து போட்டு ஆறு ஏழு பாத்ரூமுக்கு வந்து அந்த புள்ளியை வந்து சாயந்தரம் டியூஷன் படிக்கிறதுக்காக நான் உங்களுக்கு எவ்வளோ கெஞ்சி கேட்டேன். அது கூட பண்ண அப்படின்னாக்கா ஒரு கவுன்சிலர் நீங்கள் வந்து அதுக்கு முன்னே ஒரு ஏ இருந்தார், கான்ட்ராக்ட்காரன் மட்டும் பார்த்தா சிரிக்கிறாரு, கவுன்சிலர் பார்த்தா உம்முன்றாரு. அது என்னன்னு தெரியல. கான்ட்ராக்ட்காரர்கிட்ட மட்டும்தான் பேசுவார் அவரு. இல்லை, ஒன்று ஆகலைன்னு சொல்லி எங்கள் சொந்த செலவில் நாங்கள் பண்ணிடுறோம்.
சார், இப்போ அது கழிப்பறை அந்த சமுதாய கூடமாக மாற்றுறதா கேட்டிருக்கீங்க.
இல்லை சார், நீங்கள் என்ன சொன்னீங்க? போன மீட்டிங்கே நான் போய் கம்முன்னு போயிட்டேன்.
அது பண்ணிடுறோம்.
ஒன்றும் ஆகலைன்னு சொல்லி நான் ஏதோ ஒன்று பண்ணிடல. இல்லை, நானே சொந்த செலவில் பண்ணிடுறேன்.
இல்லை,
ஏதோ என் வாழ்க்கையில் அந்த இதுக்கு சுண்ணாம்பு அடிச்சு கொடுத்துருக்கிறீங்க. என் வார்டில் என் வார்டில் வேறு என்ன செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நான் எதனா கேட்டேன்னா, நான் எதுனா ஒரு நான் எதனா வாய் விட்டேன்னா சொல்லுங்கள்.
அந்த காலி இடத்த நான் சார்ட்ட சொல்லியிருக்கேன் சார். அந்த காலி
நான் ஒரு ஒரு கவுன்சிலருக்கே அங்கே மரியாதை இல்லாத போது மக்களுக்கு எப்படி நீங்கள் மரியாதை கொடுப்பீங்க?
சார், மரியாதை கொடுத்துட்ருக்கோம் சார்.
இல்லை சார், இல்லை நான் மரியாதை இல்லை சார்.
நீங்கள் சொன்ன வேலை செஞ்சு கொடுக்குறோம்.
நான் கேட்கறது என்னன்னாக்கா, ஒரு வார்த்தை வந்து பண்றேன் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
சார், இப்போ நான் சார்
மீட்டிங்கு மட்டும்தான் வந்து நீங்க வந்து பதில் சொல்றீங்க தவிர மற்ற எதுக்குமே சேர்மன் அம்மா கொடுத்து எத்தனை நாள் ஆச்சுங்க மேடம் சொல்லுங்க.
சரிங்க சார். போன தடவை இல்லைங்க, நான் என்ன பதிலே சொல்ல விட மாட்டேங்கிறீங்க.
இல்லை, சேர்மன் அம்மாலாம் நான் கேட்கல. சொல்ல சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
போன டைம் நீங்கள் இந்த மாதிரி மீட்டிங்கில் சொன்ன உடனே நான் வந்து உங்கள் ஏரியாவுக்கு வந்து அதை பார்த்து அளந்து எடுத்தேன்.
அளந்து எடுத்தீங்க. இல்ல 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 நான் சொல்றது அந்த இடத்துக்கு நான் வந்து சிமெண்ட் ரோடு போட சொல்லவே கிடையாது.
எல்லாமே நான் செஞ்சேன், செய்யாமல் இல்லை. சார், அதெல்லாம் முன்னாடியே சாங்ஷன் ஆனதுங்க. அது நம்ம வந்து சாங்ஷன்
எப்படி மேடம் எங்களை நாங்க சொல்ற இடத்துல சேர்த்து தானே நீங்க எடுக்கிறீங்க.
இல்லை சார். அந்த ரோட்லாம் சார், ரோடு அது முன்னாடியே சாங்ஷன் ஆனது சார்.
தேவையில்ல நல்லா இருக்கிற இடத்துல போய் நீங்க எப்படி ரோடு போடுறீங்க?
அது நாங்கள் சாங்ஷன் பண்ணல. அது
ஏங்க அந்த தெருவில் வந்து எந்த வீட்டுக்கு எங்க போனா எங்களை தான் கேள்வி கேட்பாங்க.
முன்னாடியே சாங்ஷன் ஆன ரோடை தான் சார் போட்டோம்.
அந்த நான் ஆயிரம் தாடி சொல்ல ஒண்ணுல ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேடம் அந்த ஊர்ல இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த வீட்டுக்குள்ள தான் போகுது. மழை பெஞ்சுன்னா நாங்களாம் வந்து நாங்க மூஞ்சி கூட காமிக்க முடியல மேடம்.
ஒரு கல்வெட்டு ஒன்று சொன்னீங்க. இல்லை இல்லை, ஒரு கல்வெட்டு சொன்னீங்க.
கல்வெட்டு சொன்னேன், எதுவுமே செய்யல.
அந்த கல்வெட்டு ஆ அந்த கல்வெட்டு எடுத்தோம்.
அது தேவை. நல்லா வசதியா இருக்கிறவங்க ஒரு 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 நிமிஷம் இருங்க.
இல்லைங்க சார்.
நல்லா வசதியா இருக்கிறவங்க வீட்டுக்கு முன்னாடி மட்டும் ரோடு போட்டீங்களே, அவங்களாம் இல்லாத போட்டவங்க புள்ளி சொல்லுவாங்க மேடம். அதெல்லாம் பாருங்க.
இல்லை சார், அந்த மாதிரி ரோடு வந்து அது நாங்கள் வர முன்னாடியே சாங்ஷன் ஆனதுக்கு அது நடந்துச்சு சார். இப்போ நீங்கள் சொன்னது நான் எல்லாமே அளவு எடுத்திருக்கேன். இந்த இதில் நான் வந்து சேர்த்துறேன்.
அந்த அந்த பாத் அந்த பாத்ரூம் சொன்னேன், லெட்டரு சேர்மனமாக கையில் போட்டு கொண்டு வந்து கொடுத்தேன்.
நீங்கள் சொன்னது எல்லாமே எடுத்தாச்சு சார். மெஷர்மெண்ட்ஸ் எடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் ஜெனரல் ஃபண்டில் வைக்க முடியல, இதுதான்.
அது என்னன்னு சொன்னீங்கன்னா நான் சேர்மனம்மாட்ட பேசிட்டு போயிடுறேன்.
வேற ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ எல்லாமே இல்லை சார், இப்போ ஆர்டிஎம் ஆஃபீஸ்க்கு எல்லாத்துக்குமே எழுதி அனுப்புகிறோம்.
ஏன்னா ஒவ்வொன்றுக்கு நாங்கள்
அதில் உங்களுதையும் சேர்த்து நான் பார்த்துறேன்.
உங்களை அமுச்சு விட்டு உங்களை பார்க்க சொல்கிறோம். நாளைக்கு உங்களை பார்க்க சொல்கிறோம்.
பார்க்குறேங்க்கா, அது என்னன்னு பார்க்கணும். நீங்கள் சொன்னீங்க நாளைக்கு
நாளைக்கு இன்னைக்கு செஞ்சு தர சொல்கிறேன். நாளைக்கு வந்து பார்த்துட்டு செஞ்சு தர சொல்கிறோம்.
இல்லை இல்லை ஒரு நீங்கள் கையெழுத்து போட்டு எத்தனை நாள் ஆச்சு?
ஆச்சு இல்லைன்றல.
ஆச்சு இது ஏழு மாதம் எட்டு மாதம் ஆயிடுச்சு சார். ஒரு என்னடா ஒரு கவுன்சிலர் சொன்னாங்க அதுவும் செய்யாமல் அப்படின்னா தயவுசெய்து இல்லை முடியல அப்படின்னா விட்டுடலாம் சார், அவ்வளோ.
சரி, நாளைக்கு வர சொல்கிறேன். நாளைக்கு வர சொல்கிறேன்.
சரி பார்க்கலாம்.
இல்லை, கண்டிப்பாக நாளைக்கு உங்களை வந்து ரெண்டு பேரும் நாளைக்கு கண்டிப்பாக உங்களை வந்து பார்க்க சொல்லி அது என்னன்னு பார்த்துட்டு செஞ்சு கொடுக்க.
சரி.
மேடம் சொல்லுங்க சொல்லுங்க. மேடம், டிடி அப்பா தெரு வந்து மூணு தெரு, ஒன்று ரெண்டு மூணு மூணு தெருமே நான் ஜெயிச்சு வந்ததுலேருந்தே சொல்கிறேன் மேடம். ரோடு காவா ரெண்டு வருஷமா அந்த ரோட்ல இல்லை, ரொம்ப மோசமாக இருக்கு. நானும் பல வாரம் சொல்லிட்டேன். எத்தனையோ வச்சு அஜெண்டா வச்சுச்சு, இன்னும் டெண்டர் பாஸ் பண்ணல. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணுங்க மேடம்.
பாஸ் பண்ணலம்மா. அப்போ வந்து டெண்டர் ஃபண்டு வந்து எடுத்து செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டர் வந்திருந்தது. இப்போ நம்ம எழுதி கொடுத்து நம்ம ஆர்டிஎம் அமுச்சு விட்டு அவங்ககிட்ட அனுமதி வாங்கி தான் நம்ம இப்போ வேலை செய்ய முடியும். டெண்டர் முன்ன மாதிரிலாம் இப்போ செய்ய முடியாது. நம்ம நான் செஞ்சு தரேன், செஞ்சு தரேன்.
அது வந்து காவா வந்து ரொம்ப டேமேஜ் இருக்கு மேடம்.
அது எழுதி எழுதி ஆர்டிஎம் வாங்கி கையெழுத்து வாங்கி நான் செஞ்சு தரேன்.
இந்த தோப்பு தெரு ரெண்டாவது தெரு டேங்க் தான் மேடம் பல இதாக கேட்டுட்டு இருக்கிறோம். அது ஒன்று மட்டும் கொஞ்சம் முடிச்சு கொடுங்க. டிடி அப்பா தெரு அது ரெண்டு மட்டும் எங்களுக்கு கொஞ்சம் முடிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ, அது ரெண்டாவது இது ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கோம்.
ஆமா.
அதே மாதிரி இந்த பதினெட்டாவது வார்டில் ரொம்ப ஆக்கிரமிப்பு நிறைய இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டு சுற்றி வண்டிங்களே போக முடியல.
இல்லை, ஆக்கிரமிப்பு சர்வே பண்ணிட்டு இருக்காங்க சார். எடுத்துருவாங்க சார். நெக்ஸ்ட் ஒரு மந்த் எடுத்துருவாங்க சார்.
அது கொஞ்சம் பாருங்க. அது போ நன்றி சார்.
ஆ, எடுத்துருவாங்க சார், எடுத்துருவாங்க சார். லெட்டர் எழுதியிருக்கிறோம்.
இல்லை, ஒவ்வொரு தெருவும் பார்த்தீங்கன்னா பத்து பத்து நாள் சுற்றிட்டே இருக்குது. குழந்தைங்க கிராஸ் பண்ணுறது பயப்படுறாங்க. அதே மாதிரி பொதுமக்களும் பயப்படுறாங்க அந்த ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு.
ஆன்லைன் டெண்டர் கேட்டிருந்தோம் சார். ஆஃப்லைனில் கொடுத்துருக்குறாங்க. பெட்டு என்ன ஒர்க்குன்னு.
சார், அதாவது நாய் பிடிக்கிறதுக்கு முதல்ல டெண்டர் ஆன்லைனில் போட்டோம் சார், யாரும் போடலை. செகண்ட் டெண்டர் போட்டும்போது ஆன்லைனில் போடாமல் ஆஃப்லைனில் போட்டிருக்காங்க. நாய் பிடிப்பதற்கு சுப்ரீம் கோர்ட்டு டைரக்ஷன் பிரகாரம் அனிமல் வெல்ஃபேர் போர்டில் அனுமதி பெற்ற என்ஜிஓவுக்கு மட்டும்தான் கொடுக்க முடியும் சார். யார் நினச்சாலும் நாய் கொடுக்க முடியாது. அதனால சுச்சுவேஷன் இருக்கிறதுனால அந்த பெட் ஃபார் அனிமல்ஸ் அப்படின்ற சென்னை கம்பெனி வந்து என்ஜிஓ வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த வாரத்தில் நம்ம நாய் பிடிக்க ஆரம்பிச்சிருவோம். அவங்க வந்து புரோட்டோகால் இருக்குது. முதல்ல கயிறு போட்டு இழுக்கிற மாதிரிலாம் இருந்தது, இப்போ அப்படிலாம் இல்லை, மெஸ் போட்டு தான் பிடிக்கணும் அப்படின்ற புரோட்டோகால் இருக்குது. அந்த அடிப்படையில் அடுத்த வாரத்துலேருந்து நாய் பிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க போகிறோம். டெண்டர் ரிசீவ் பண்ணியிருக்கிறோம், ஆஃப்லைனில் கொடுத்துருக்குறாங்க. அதை ஃபைனல் பண்ணி டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த வாரத்தில் பிடிக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஏன்னா விடிஞ்சாவே வீட்டுக்கு.